எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த உலகத்திலே மிக கூர்மையான ஆயுதம், மனிதனை கொல்லக்கூடிய ஆயுதம் நம்ம நாக்கு தான். நம்ம பேசுகிற பேச்சு மனிதனை அவ்வளோ வேதனைப்படுத்தும். அது திரும்ப அள்ள முடியாது அப்படிங்கிற ஒரு நாலேஜ் கூட இல்லாமல் ஈஸியாக வார்த்தைகளை வீசுவோம். இந்த விஷயம்லாம் எங்களுக்கு சொல்லித்தர ஆள் இருந்திருந்தால் கண்டிப்பாக நாங்கள் கேர்ஃபுல்லாக லைஃப்பை கொண்டு போயிருப்போம். ஆனால் எங்களுக்கு அனுபவத்தில் தான், அதுக்காக நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணேன் அப்படின்லாம் கிடையாதுங்க. இதெல்லாம் இப்போ தான் தெரிஞ்சிருக்கு. ஸோ இனி வர ஜென்ரேஷனாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விருப்பத்தில் தான் இதை நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ நம்மக்கிட்ட யாராவது பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னு கவனிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய பாயிண்ட்ஸை ஷேர் பண்ணுவோம். அதை விட முக்கியமாக நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி ஒருத்தர் நம்மக்கிட்ட ஏதாவது ஷேர் பண்ண வர்றாங்க அப்படின்னா அமைதியாக லிசன் பண்ணணும். அவங்க பேச விட்டுறணும் ஃபுல்லாக. அவங்க என்ன பேசி முடிக்கிறாங்களோ கவனித்து அமைதியாக விட்டுறணும். இடையில நம்ம இன்டரப்ட் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த எதிரில் இருக்கிறவங்களுக்கு நம்ம மேலே நம்பிக்கை போயிடும், பேசுகிற விருப்பம் போயிடும். ஸோ ஃபஸ்ட் நல்லா பேச விட்டுறணும். அடுத்தது அவங்க பேசி முடித்ததுக்கப்புறம் தான் அவங்க பேசுகிறதுல ஏதாவது உடன்பாடு இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லணும், நம்மளுடைய கருத்துக்களை பகிரணும். நீங்கள் பேசும்போது அவங்க உங்கள் கண்களை கவனிக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அவங்க வேறு இடங்களை பார்த்து பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க நீங்கள் பேசுகிறத விரும்பலை அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி மொபைலை பார்த்துட்டோ இல்லை சும்மா வேறு எங்காவது பார்த்துட்டே இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த நேரத்தில் உடனடியாக உங்கள் பேச்சை நிறுத்தி ஆகணும். இன்னும் மிக முக்கியம், சில பேர் பேசும்போது எழுந்து நின்றுவாங்க எதிரில் இருக்கவங்க. அந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் பேசுகிறது அவங்க பிடிக்கலை, அந்த இடத்துலேருந்து நீங்கள் நகரணும்னு விரும்புகிறாங்க, இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. அடுத்து ஆர்கியூமெண்ட் அப்படின்லாம் போகாமல் பார்த்துக்கறக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம பேச்சை கம்மி பண்ணிவிட்டு அதிகமாக லிசன் பண்ண கற்றுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஆர்கியூ பண்ணி அந்த இடத்துல ஜெயிச்சு நமக்கு ஒன்றும் யாரும் நமக்கு ஸ்டாச்சு வைக்க போகிறது கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஜஸ்ட் பி எ லிசனர். 10 வார்த்தை ஒருத்தவங்க பேசுகிறாங்களா, நீங்கள் ஜஸ்ட் ஒரு வார்த்தை அந்த இடத்துல பேசினா போதும். அது ஒரு வேலிடாக ஒரு பாயிண்ட், அதுக்கு அவ்வளோ ஒரு வேல்யூ இருக்கும். அதெல்லாம் எதுவுமே தெரியாமல் இஷ்டத்துக்கு நம்ம என்ன காசாக பணமாக வாய் தானே பேசுவோம் அப்படின்னு பேசணும் அப்படின்னா யாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்க. நம்மளுடைய பேர் ரொம்ப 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 பேடாக மாறிடும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுட்டு கேர்ஃபுல்லாக பேசலாமே. Thanks for வாட்சிங்.